பினாங்கில் சண்டையின் போது தோண்டியெடுக்கப்பட்ட ஆடவரின் கண்விழியை காப்பாற்ற இயலாது, நிரந்தரமாக செயலிழக்கலாம். கோலாலம்பூரில் காதலிக்காக வட்டி முதலைகளிடம் RM13,000 கடனில் சிக்கிய பதின்ம வயது இளைஞன். மூவாரில் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு இடையில் மூண்ட சண்டையில் ஆடவர் கொலை, 5 பேர் கைது. தும்பாட்டில் 7,90,000 சிகரெட் கடத்தல் முறியடிப்பு. கோலாலம்பூரில் வாகனத்தில் மோதப்பட்டதால் மூளை செயலிழப்புக்கு உள்ளான சிறுமி.
பினாங்கு தாசிக் குலுகோரில் கைகலப்பின் போது வெளிநாட்டு ஆடவரால் தோண்டி எடுக்கப்பட்ட உள்ளூர் ஆடவரின் இடது கண் விழியை இனியும் காப்பாற்ற முடியாது. 52 வயது அந்த ஆடவரது இடது கண் நிரந்தர செயல் இழப்புக்கு ஆளாகலாம் என போலீஸ் கூறியுள்ளது. பாதிக்கப்பட்டவர் தற்சமயம் பினாங்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அம்சா அமாட் தெரிவித்தார். சம்பவத்தின் போது அவர் மதுபோதையில் இருந்தார். அவருக்கு பழைய குற்றப்பதிவுகளும் உள்ளன. தாசிக் குலுகோர் ரத்னா அடுக்குமாடி குடியிருப்பில் அண்டை வீட்டுக்காரர்களான அவ்விருவருக்கும் தவறான புரிந்துணர்வு ஏற்பட்டு சண்டை மூண்டதாக தெரிகிறது. கண்ணை தோண்டி வெளியில் எடுத்த 28 வயது வெளிநாட்டு ஆடவர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். தனது காதலியை மகிழ்விப்பதற்காக 13,000 ரிங்கிட்டை கடன் வாங்கியதில் வட்டி முதலைகளிடம் பதின்ம வயது சிறுவன் சிக்கிக் கொண்டான். வட்டி முதலைகள் அல்லது சட்டவிரோதமாக பணம் வட்டிக்கு விடுபவர்களிடம் கடன் மோசடியில் சிக்கிக் கொண்ட 15 வயது மற்றும் அதற்கும் மேற்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக 2022 உருவாக்கப்பட்ட ஓபராசி டருல் முத்தாக்கிமிற்கு கிடைக்கப்பெற்ற புகார்களில் இதுவும் ஒன்றாகும். ஸ்லாங்கோரைச் சேர்ந்த அந்த சிறுவன் 12 கடன் முதலைகளிடம் கடன் பட்டிருப்பது கூடுதல் விசாரணை மூலம் தெரிய வந்தது. தனது பெற்றோரிடம் கடன் வாங்குவதற்கு தர்ம சங்கடத்திற்கு உள்ளானதால் அந்த சிறுவன் சட்டவிரோத கடன் முதலைகளிடம் பணம் வாங்கியுள்ளான். பள்ளியை விட்டு வெளியேறிய அந்த சிறுவன் டிக்டாக்கில் வட்டி முதலைகள் தொடர்பான விளம்பரத்தைக் கண்டு அதில் சிக்கிக் கொண்டுள்ளான். அந்த சிறுவனின் பெற்றோர் அரசு ஊழியர்களாக இருந்த போதிலும் அவன் தற்போது தனது மாமாவுடன் இருந்து வருவதோடு பள்ளி படிப்பை தொடர விரும்பவில்லை. பாதிக்கப்பட்ட அந்த சிறுவன் DM ஃபர்டு ஐன் அமைப்பின் உதவியை நாடியுள்ளான். Ah Long வட்டி முதலைகளிடம் சிக்கிக் கொண்ட 15 முதல் 60 வயதுடைய பாதிக்கப்பட்ட 3700 பேரில் அந்த சிறுவனும் ஒருவனாவான். கடந்த 3 ஆண்டு காலமாக வட்டி முதலைகளிடம் சிக்கிக்கொண்ட அவர்களுக்கு DM ஃபர்டு ஐன் அமைப்பு உதவி வருகிறது.
மூவார் பக்ரியில் கடந்த செவ்வாய்க்கிழமை வெளிநாட்டவர்களுக்கு இடையில் மூண்ட சண்டையில் ஓர் ஆடவர் கொல்லப்பட்டது தொடர்பில் முதன்மை சந்தேக நபர் உள்ளிட்ட 5 பேரை போலீஸ் கைது செய்திருக்கிறது. கொலைக்கு பிறகு தப்பியோடிய 2 பெண்களும் அவர்களில் அடங்குவர். மியான்மர், இந்தோனேசிய நாட்டவர்களான இருவரும் ஜோஹர் பாருவில் உள்ள வீடமைப்பு பகுதியில் தனித்தனியாக கைதாகினர். மற்ற மூவரும் மியான்மர் நாட்டவர்களாவர். சந்தேக நபர்கள் 7 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். செவ்வாய்க்கிழமை இரவு 10:30 மணிக்கு வெளிநாட்டு தொழிலாளர்கள் தங்கியிருந்த வீட்டில் 11 பேருக்கு இடையில் மூண்ட சண்டையில் மரத்தளவாட தொழிற்சாலை ஊழியரான மியான்மர் ஆடவர் கொல்லப்பட்டார். தலையில் பலமான பொருளால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்தவர் சுல்தானா பாத்திமா மருத்துவமனையில் சிகிச்சை பெறும்போது உயிரிழந்தார்.
தும்பாட் மற்றும் கோத்தாபாருவில் 2 இடங்களில் 7,90,000 சிகரெட்டுகளை கடத்த முயன்றதை மலேசிய கடல் அமலாக்க நிறுவனத்தின் அமலாக்க அதிகாரிகள் முறியடித்தனர். வெள்ளிக்கிழமையும் நேற்றும் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் 3 இயந்திர ஆற்றலை கொண்ட ஒரு படகு பறிமுதல் செய்யப்பட்டதோடு 6 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. வேவு தகவல் கிடைக்கப்பட்டதைத் தொடர்ந்து முதல் சோதனை நடவடிக்கை வெள்ளிக்கிழமை காலை மணி 4:30 அளவில் தும்பாட் கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டதாக மலேசிய கடல் நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் கேப்டன் எர்வான் ஷா சாடி தெரிவித்தார். பதிவு எண் பட்டையே கொண்டிருக்காத அந்த படகு தும்பாட் ஆற்று முகத்துவாரத்தில் சந்தேகத்திற்குரிய வகையில் விரைவாகச் சென்றது. அதனைத் தொடர்ந்து சுமார் 20 நிமிடம் துரத்திச் சென்ற பின் காட்டுப்பகுதியில் நுழைந்த அந்த படகு சதுப்பு நில மரத்தில் மோதிய பின் அதில் இருந்தவர்கள் தலைமறைவாகினர். அந்த படகிலிருந்து 1,80,000 ரிங்கிட் மதிப்புள்ள 5,10,000 சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதோடு அந்த படகும் பறிமுதல் செய்யப்பட்டதாக எர்வான் கூறினார். அதன் பிறகு 3 இயந்திரங்களை கொண்ட மற்றொரு படகு பறிமுதல் செய்யப்பட்டதில் 5 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக எர்வான் கூறினார். அப்படகில் இருவர் இருந்ததாக நம்பப்படுகிறது. இதனிடையே புலா காகாக் தீவில் கைவிடப்பட்ட மற்றொரு படகிலிருந்து அதிகாரிகள் அதிலிருந்த 1 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள 2,80,000 சிகரெட்டுகளையும் பறிமுதல் செய்தனர். இந்த சிகரெட்டுகள் அனைத்தும் அண்டை நாட்டிலிருந்து உள்நாட்டு சந்தைக்காக கடத்தி வரப்பட்டதாக நம்பப்படுகிறது. சிலாங்கூர் குவாங்கில் இம்மாதம் 14ஆம் தேதி 10 வயது சிறுமி சைக்கிள் ஓட்டிச் சென்ற போது வாகனம் ஒன்று மோதிவிட்டு தப்பியோடியதில் அச்சிறுமி மூளை செயல் இழப்புக்கு உள்ளாகியுள்ளார். அந்த சிறுமியை மோதிவிட்டு தப்பியோடிய வாகன ஓட்டுநரை கண்டுபிடிப்பதற்கு பொதுமக்களின் உதவியை குடும்பத்தினர் நாடியுள்ளனர்.
மூளையில் கடுமையாக காயமடைந்ததால் அதன் பாதிப்புக்கு உள்ளான அந்த சிறுமி உயிர் பிழைப்பதற்காக மருத்துவ கருவியின் உதவியை நம்பியுள்ளார். குவாங் தொடக்கப்பள்ளிக்கு அருகே நிகழ்ந்த அந்த விபத்து குறித்து தகவலை அறிந்த பொதுமக்கள் பொறுப்பற்ற வாகன ஓட்டுநரை கண்டுபிடிப்பதற்கான தகவல்களை வழங்கும்படி குவாங் சீன தொடக்கப்பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கம் முகநூலில் வெளியிட்ட அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளது. வேகமாக சென்ற கார் ஒன்று அந்த சிறுமியை மோதிய பின் அங்கிருந்து நிற்காமல் தப்பிச் சென்றதாக அச்சிறுமியின் பெற்றோருக்கு தெரிவிக்கப்பட்டது. அச்சிறுமி உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதோடு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டதால் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது.